லோக்சபா தேர்தல் நெருங்கக்கூடிய சூழல்ல ஓ பன்னீர்செல்வம் தரப்புடைய ஒரு பிளான் குறித்த தகவல் எடப்பாடி பழனிசாமியோட காதுகளுக்கு போனதாகவும் உடனடியா அதுக்கு எண்ட் கார்டு போட இபிஎஸ் திட்டமிட்டிருக்கிறதாவும் சொல்லப்படுது. கடந்த ஆண்டு ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி அதிமுகவுடைய பொதுக்குழு கூட்டம் சென்னை வானகரத்துல நடந்தது. அதிமுகல இரட்டை தலைமைகளாயிருந்த எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் இடையே மோதல் ஏற்பட்ட நிலையில அந்த பொதுக்கூட்டத்துல அதிமுக பொதுச் செயலாளரா எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. அதுக்கப்புறம் பொதுக்குழு ஒத்தி வைக்கப்பட்டு அதன் பிறகு நடந்த பொதுக்குழு கூட்டத்துல ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்டோர் கட்சியை விட்டு நீக்கப்பட்டாங்க. பல்வேறு சர்ச்சைகளோட நடந்த அந்த அதிமுக பொதுக்குழு கூட்டம் செல்லாதுன்னு ஓபிஎஸ் தரப்புல வழக்கு தொடரப்பட்டது. ஒவ்வொரு கட்டமா வழக்குகள் நகர்ந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயும் ஓபிஎஸ்க்கு சாதகமான நிலை ஏற்படல. இப்போ எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய பொதுச் செயலாளரா தேர்தல் ஆணையத்தால அங்கீகரிக்கப்பட்டிருக்காரு. இந்த நிலையில சென்னை வானகரம் பகுதியில இன்று அதிமுகவுடைய பொதுக்குழு செயற்குழு கூட்டம் கூடுது. அதிமுகவை தலைவர் தமிழ்மகன் உசேன் தலைமையில நடக்கிற இந்த பொதுக்குழுல அதிமுகவுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள், எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பான முடிவுகள் குறித்து விவாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக விலகி இருக்க நிலையில அதிமுகவுடைய கூட்டணி கணக்குகள் என்னங்கிறது தொடர்பா பல்வேறு கேள்விகள் அரசியல் வட்டாரத்துல எழுந்திருக்க நிலையில இது குறித்தும் இந்த பொதுக்குழு கூட்டத்துல தீர்மானங்கள் நிறைவேற்றப்படலாம்னு தெரியுது. மேலும் இந்த பொதுக்குழு கூட்டத்துல ஒரு முக்கியமான தீர்மானத்தை நிறைவேற்ற எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டிருக்கிறதா சொல்லப்படுது. லோக்சபா தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் மட்டுமே இருக்க நிலையில தேர்தல்ல அதிமுக வேட்பாளர்கள் இரட்டை இலை சின்னத்துல போட்டியிடுவதற்காக ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்திடக்கூடிய அதிகாரம் அதிமுக பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமிக்கே உண்டு அப்படிங்கிற வகையில தீர்மானம் நிறைவேற்றப்பட போறதா சொல்லப்படுது. முன்பு இரட்டை தலைமைகள் இருந்தப்போ ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல அதிமுக ஒருங்கிணைப்பாளரா இருந்த ஓபிஎஸும் இணை ஒருங்கிணைப்பாளரா இருந்த எடப்பாடி பழனிசாமியும் கையெழுத்திட்டாங்க. கடந்த ஆண்டு நடந்த உள்ளாட்சி இடைத்தேர்தல்ல ஓபிஎஸ் எடப்பாடி இடையே ஏற்பட்ட இந்த சிக்கல் காரணமா அதிமுகவினர் இரட்டை இலை சின்னத்துல போட்டியிட முடியல. அதற்கப்புறமா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல இரட்டை இலை சின்னம் தொடர்பா வழக்கு தொடரப்பட்டு அதுல எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கு இரட்டை இலை சின்னம் கிடைச்சது. ஆனா அங்க ஒரு முக்கியமான திருப்பம் நடந்தது. அப்போதைக்கு அதிமுக சார்பில் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் படிவத்துல கையெழுத்திடக்கூடிய அதிகாரம் அதிமுக அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் கிட்ட இருந்தது. அதோட அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேனுக்கு அளிக்கப்பட்ட அதிகாரம் இந்த இடைத்தேர்தலுக்கு மட்டும்தான் செல்லும்னு தேர்தல் ஆணையம் தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரிக்கு கடிதம் மூலமா தெரியப்படுத்தி இருந்தது. இந்த நிலையில தான் லோக்சபா தேர்தல் நெருங்கக்கூடிய சூழல்ல அதிமுகவுடைய அடிப்படை விதிகளை சுட்டிக்காட்டி மீண்டும் கோர்ட்டு நாட ஓபிஎஸ் திட்டமிட்டிருக்கிறதா தகவல் கசிஞ்சிருக்கு. அண்மையில ஓபிஎஸ் நடத்தின ஆலோசனை கூட்டத்துல இது குறித்தும் பேசப்பட்டதா தெரியுது. இரட்டை இலை சின்னத்திற்கு கையெழுத்து போடக்கூடிய அதிகாரம் எடப்பாடிக்கு இன்னும் வரல அப்படிங்கிற விஷயத்த கையில் எடுக்க ஓபிஎஸ் தரப்பு முயற்சிகளை தொடங்குறாங்களா.
ஓபிஎஸ் உடைய இந்த முயற்சிக்கு இந்த முறை பாஜக தலைமையும் உதவி புரியக்கூடும் அப்படிங்கிற தகவல் எடப்பாடி பழனிசாமியோட காதுகளுக்கு போயிருக்கு. இதையடுத்தே சட்ட வல்லுநர்களை மீண்டும் கலந்தாலோசிச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அதன்படி இனி தேர்தல்ல அதிமுக வேட்பாளர்கள் இரட்டை இலை சின்னத்துல போட்டியிடுவதற்கான அங்கீகாரம் தரக்கூடிய அதிகாரம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கே அப்படின்னு பொதுக்குழுல தீர்மானம் நிறைவேற்றி தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்ப முடிவு செஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது.